அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 404வது நாளை எட்டுகிறது. லாப்பிட்டுடைய வார்த்தையிலே சொன்னால் 4 முனிசிபாலிட்டியை ஒரு பெரிய இராணுவம், அதற்கு பக்கத்துணையாக அமெரிக்காவினுடைய இராணுவம், ஆங்கில நாட்டின் இராணுவம், அமெரிக்காவினுடைய இடைவிடா உதவிகள், பணம், ஆள்பலம், இதேபோல் ஜெர்மனி, பிரான்ஸு, ஆங்கில நாடு இவற்றின் ஆள்பலம், இவை அனைத்தையும் கொண்டு 4 முனிசிபாலிட்டியை வெற்றி கொள்ள முடியாமல் அங்கே அழைத்து செல்லப்பட்டவர்களை கொலை செய்தது தவிர வேறு எதையும் செய்யாமல் செய்து கொண்டிருக்கிற இஸ்ரேலிய இராணுவம் நேற்று தொடர்ந்து ஜபாலியா, நுசிரத் ஆகிய முகாம்களில் குண்டுகளை போட்டிருக்கிறது. பலர் இறந்திருக்கிறார்கள், பலர் காயம்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் போராளிகள் நேற்று நான் சொன்னது போல இழப்பதற்கு எதுவும் இல்லை என்ற அடிப்படையில் மிகப்பெரியதொரு தாக்குதலை, மிகப்பெரிய 10 தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அந்த 10 தாக்குதல்களையும் பற்றிய பட்டியல் வெளியிட்டிருக்கிறார்கள். நாம் சுருக்கமாகவே 10 தாக்குதல்கள் என்று சொல்லிவிடலாம். அதில் ஒரு குவாட் காப்டர் என்று சொல்லக்கூடிய வேவு பார்க்கக்கூடிய இஸ்ரேலிய விமானத்தை பிடித்து வைத்திருக்கிறார்கள். நமக்கு தெரிந்து இந்த வேவு பார்க்கக்கூடிய இஸ்ரேலிய விமானங்கள் எதுவும் காசாக்குள்ளால் போய்விட்டு வரவில்லை. அத்தனையும் ஹமாஸோடைய கைகளிலே தான் இருக்கிறது. அதே போல் மெர்காவா டேங்கு இப்போ தனியாக போக மாட்டேங்குது, ஏன்னா அடிச்சிடாங்கன்னு. 9 மெர்காவா டேங்கு எல்லாமே D9 variety வரிசையாக போயிருக்கிறதுக்கு அதற்கு பின்னால் இஸ்ரேலிய இராணுவத்தினர் போயிருக்கிறார்கள். இந்த ரெண்டையும் 2 தாக்குதல்கள் என்று கணக்கிட்டு சொல்லியிருக்கிறார்கள். அத்தனை மெர்காவா டேங்குகளும் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு பின்னால் வந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஓடியவர்களை துரத்தி சென்று தாக்கியிருக்கிறார்கள். அதில் பலர் இறந்திருக்கிறார்கள், பலர் காயம்பட்டிருக்கிறார்கள். மீண்டும் காயம்பட்டவர்களை தூக்கிச் செல்வது இஸ்ரேலில் காயம்படாமலும் உயிர் போகாமலும் இருக்கக்கூடிய எஞ்சிய வீரர்கள் தானே தவிர ஆம்புலன்ஸோ ஹெலிகாப்டர்களோ வரவில்லை, என்னவென்று தெரியவில்லை. இடையிலே ஹெலிகாப்டர் தலையை காட்டியது பிணங்களை அள்ளி செல்ல அல்லது காயம்பட்டவர்களை அழைத்து செல்ல. இப்பொழுது ஹெலிகாப்டர்களும் ஆம்புலன்ஸுகளும் வருவதில்லை. வந்தால் அவையும் அடி வாங்கும் என்பதனால். அதே போல் ஒரு பேரிகேட்டட் ஹவுஸ், ஒரு வீட்டுக்குள்ளால் தோண்டி தொலைவி போய் உட்கார்ந்திருக்கிறார்கள், அதையும் தாக்கியிருக்கிறார்கள். அப்படி 10 ஆப்ரேஷனை அவர்கள் 10 தாக்குதல்களை அவர்கள் பட்டியலிடுகிறார்கள். அதில் நெட்சாரிமில் பூந்து சரியாக ஒரு அடி அல்குஸ் பண்ணியிருக்காங்க. அல்குட்ஸு, அலி முஸ்தபா பட்டாலியன், அல் அக்ஸா மாத்தேர் பட்டாலியன்ஸ் உள்ள அவ்வளோவரும் நெட்சாரிங்கில் பூந்து இஸ்ரேலுடைய வெப்பன்ஸ், அதாவது ஆயுதங்கள் அனைத்தையும் கொள்ளையடித்து சென்றிருக்கிறார்கள். இதில் ஹமாஸ் போராளிகள் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய பெருந்தன்மையை மட்டுமல்ல, இஸ்லாத்தினுடைய விழுமியங்களையும் கூட எடுத்து சொல்லும். அது என்னவென்று சொன்னால், ஹாஸ்டேஜஸில் 3 பேரை காப்பாற்றுவதற்கு, இஸ்ரேல் வீசுகின்ற குண்டுகளில் இருந்து அவர்களை காப்பாற்றுவதற்கும் அவர்களுக்கு உணவுகளை வழங்குவதற்கும் இதுவரைக்கும் 20 பாலஸ்தீனன் இஸ்லாமிக் ஜிஹாதை சார்ந்தவர்கள் தங்களுடைய உயிரை தர வேண்டிய கட்டாய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இனி அவர்கள் உணவு கிடைக்காத பஞ்சத்தில் மாட்டிக்கொண்டு இருந்தார்கள். அவர்களுக்கு உணவை எப்படி கொண்டு செல்வது என்று தெரியவில்லை. இப்பொழுது நாலா பக்கத்தில் இருந்தும் உணவுப் பொருட்களை போராளிகள் குழுக்கள் எடுத்து வருகின்றன. உணவுப் பொருட்களை கொள்ளையடித்து வருபவர்கள் இஸ்ரேலிய இராணுவம் தடுக்கிறது. ஹமாஸ் என்று சொன்னால் போங்கள் போங்கள் என்று விட்டு விடுகிறார்கள். பாலஸ்தீனியன் கேங்ஸ், நாங்கள் அந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்கன்னா அப்போவும் தடுக்கிற இல்லை, ஏதாவது தந்துட்டு போங்கன்னு வாங்கிட்டு இருக்கிறாங்க. உலக நாடுகளெல்லாம் உணவுப் பொருட்களை ஃப்ரீயாக காசா மக்களுக்காக அனுப்பும்போது அதிலும் ஒரு வியாபாரத்தை பண்ணி கொண்டிருக்கின்ற வேலையை இஸ்ரேலிய இராணுவம் செய்து கொண்டு இருக்கிறது. இப்போ என்னன்னா, பிரான்ஸ் நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, anything which can be achieved through money is the cheapest thing. அதாவது பணத்தை கொண்டு ஒரு பொருளை நீங்கள் ஒரு வேலையை சாதிக்க முடியும் என்று சொன்னால் அதுதான் உலகத்திலேயே மிகவும் மலிவான விஷயம், மிகவும் எளிதான விஷயம் என்று சொல்வார்கள். அதுபோல் போராளிகள் குழுக்களுக்கு உணவு வேண்டும், அவர்கள் எடுத்து வந்தால் ஹமாஸ் என்று சொன்னால் பாஸ்போர்ட் மாதிரி போயிருங்கன்னு சொல்லிடுவான்.
வேறு யாரும் எடுத்துக்கொண்டு வந்தால் பணத்தை தந்துவிட்டு ஏதாவது கையில் இருக்கிறதை கொடுத்துட்டு போப்பா அப்படின்னு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. மொத்தத்தில் இந்த உணவைத்தான் நேற்றுள்ள அறிக்கையில் ஹமாஸ் சொல்லியிருப்பது என்னவென்று சொன்னால், இந்த உணவைத்தான் கடத்தி செல்லப்பட்டவர்களும் அல்லது ஹாஸ்டேஜஸ் அல்லது அழைத்து செல்லப்பட்டவர்களும் உண்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது எங்களுடைய வேதனையை உணர்கிறார்கள். அதில் ஒரு 2 பேர் சொல்லியிருக்காங்க, எங்களை பாதுகாக்கிறதுக்காக நீங்கள் தரக்கூடிய விலை ரொம்ப அதிகமாக இருக்குது, நாங்கள் என்னென்ன போகிறோம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அங்கே ஒரு இதய பரிமாற்றம் நடைபெற்று இருக்கிறது. அடுத்தது அல் குத்ஸ் வந்து தொடர்ந்து காசா வளாகத்துக்குள்ளால உள்ள செட்டில்மெண்டெல்லாம் அடிக்கிறாங்க. இதில் ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். அதை நாம் நேற்றே சொன்னோம். அது என்னவென்று சொன்னால், அந்த வெற்றி என்னவென்று சொன்னால், காசம் பிரிகேட்ஸு தொடர்ந்து தாக்கி, காசம் பிரிகேட்ஸும் அல் குத்ஸும் தொடர்ந்து தாக்கி கொண்டு இருப்பதால் குசும் பகுதியிலிருந்து உணவுப் பொருட்கள் வருவது எளிதாகிவிட்டது. அந்த கேட்டெல்லாம் அடித்து உடச்சிட்டாங்க போல தெரியுது. அது காசாவுக்கு பார்டர் கட்டியிருந்தான் பாருங்கள். இப்போ பஃபர் சோனுன்னு போனான், பாதுகாப்பு வளையம்னு போனான், அதுவும் இல்லை. நெட்சாருன்னு போனான், அதுவும் இல்லை. அதனால் வண்டி உணவுப் பொருட்கள் அங்கே அது வழியாக வருவதற்கு எளிதாக நான் வழி விட்டு விட்டேன்னு சொன்னால் அந்த ஒரு ரூபா இல்லை, போராளிகள் அந்த இடத்த நீ பாதுகாக்க முடியாத அளவுக்கு அடித்து தீர்த்துட்டாங்க, அதனால நீ விட்ற, அப்படி நீ விட்டதா சொன்னால் கூட இது காலம் தாழ்த்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கங்கிற நேற்று சொன்னேன். இந்த பிஐஜே என்னுடைய அல்குஸ் தொடுத்து இந்த காசா வளாகத்தை தாக்குவதில் இப்படி ஒரு நன்மை என்று சொல்வதை விட ஒரு வெற்றி என்று சொல்லலாம். அப்போ நெட்சாரிமை தாண்டி அவன் தாக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால் நெட்சாரிமை இப்போது ஆயுத பொருட்கள், கனிமத்து பொருட்கள்னு சொல்லிக்குவோம். அடுத்தது வெஸ்ட் பேங்க். ஆனால் நேற்று வரைக்கும் குண்டு போட்டதில் 43,712 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். 1,03,258 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய முதல் அறிக்கையை நேற்று முதல் செய்தி 11 இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் தாக்கப்பட்டு இருக்கிறார்கள், இறந்திருக்கிறார்கள். அதை பேர் பட்டியெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்கான் வார் மினிஸ்டர் இஸ்ரேல் கான்ஸ். அதில் 11 மிலிட்ரி ஆஃபீஸருன்னு சொன்னால் ஒவ்வொரு மிலிட்ரி ஆஃபீஸருக்கும் பின்னாடி ஒரு 30 முதல் 40 போராளிகள் இராணுவத்தினர் இருப்பார்கள். அந்த இராணுவத்தினர் பலர் காயம்பட்டு இருக்கிறார்கள், இறந்திருக்கிறார்கள். நேற்று மட்டும் நீங்கள் ரஃபால இருந்து தொடங்கி ஆம்பூஷு, ஜபாலியா, இப்போ ஜபாலியாவில் தான் பெரிய அது யுத்த மண்டலமாக போச்சு. அதனால தான் அந்த மக்கள் வாழ முடியாத ஒரு பெரிய சூழ்நிலையாக ஆகிவிட்டது. ஏன்னா ரெண்டு பக்கமும் தாக்குதல் ஒரு ஏரியாவில் நடக்கும்போது அந்த யுத்த களத்தில் மக்கள் மனிதர்கள் எப்படி வாழ முடியும்? அது ஒன்று. இவன் குண்டு போட்டு அழிகிறதில் உள்ள வேஸ்ட்டுகள் இதெல்லாம் அந்த கழிவுப் பொருட்களை எல்லாம் மாற்றுறதுக்கு அங்கே ப்ரொவிஷன் இல்லை. அது ஒரு முக்கியமான காரணம். அதற்கு ஹமாஸ் வந்து சின்ன சின்ன மருத்துவமனைகளை, மூவிங் மொபைல் ஹாஸ்பிட்டல் மாதிரி சின்ன சின்ன மருத்துவமனைகளை ஃபஸ்ட் எய்டுக்காக அங்கங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த அதில் வேலை செய்கிற ஹமாஸ் போராளிகளை இந்த குப்பைகளையும் அகற்றுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக நேற்று நிறையவே வாங்கி கட்டிட்டு போயிருக்கான். ஒரு 400 பேர் காயம்பட்டும் இறந்தும் ஆகியிருப்பார்கள். அடுத்தது வெஸ்ட் பேங்க். வெஸ்ட் பேங்கை நேற்று நெதன்யாகு வாயை விட்டு மாட்டிக்கிட்டான். நம்மள சில அமைச்சர்கள் இங்கே வாயை விடுற மாதிரி அங்கே வாயை விட்டான். வெஸ்ட் பேங்கை ட்ரம்ப் பதவி ஏற்கும்போது நான் அனெக்ஸ் பண்ணிடுவேன்னு, அந்த மக்கள் அது வரைக்கும் ஒன்று அங்கே வச்சு வச்சுருந்தானேன்னு நேற்று அடி. இப்போ என்னென்னா ரன் ஓவர் ஆப்ரேஷன் அதுக்கு பேர். இஸ்ரேலிய இராணுவம் வைக்கிது. அதாவது இந்த புதுவிதமான தாக்குதலுக்கு என்ன பேருனா, வாகனங்களை கொண்டு வந்து மக்களை இடித்து சாவடிப்பது. அந்த ஆப்ரேஷன் 4 நடந்திருக்கு. இப்போ எல்லா இடமும் நடக்கு போல தெரியுது. அது ரமலால நடந்த ஒரு பெரிய தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்த 45 பேர் ஏக காலத்தில் காயம்பட்டு இருக்கிறார்கள். 6 பேர் இறந்தாங்க, அவங்க கமாண்டர்ஸ்ன்னு சொன்னாங்க. இஸ்ரேல் அதை மறுத்துருக்கு, இல்லை அது வெறும் இராணுவ முகாம் தான், கமாண்டர்ஸ் அங்கே இருக்கலை அப்படின்னு சொல்லியிருக்குது. அதில் அது ஒரு தாக்குதல். இன்னொன்று, இவங்க ஒரு புது ஆம்புஷை கண்டுபிடிச்சிருக்காங்க. சாதாரணமாக ஆம்புஷுங்கிறது திடீர்னு எதிரிகள் தோன்றி, எதிரிகளுடைய மூமெண்ட்டில் திடீர்னு போராளிகள் தோன்றி தாக்குறதுக்கு பேர் தான் ஆம்புஷன்னு பார்ப்போம். இது அப்படி இல்லை. இந்த ஆம்புஷ் எப்படி நடக்குன்னா நேராக டிஃப்ரெண்ட்டாக, அதாவது இஸ்ரேலிய இராணுவம் எங்கே இருக்கோ அந்த முகாமுக்குள்ளால் போய் குண்டை போட்டுறது, ஓடுறவனை சுட்டு தள்ளுது. அவன் தயாராகிறதுக்கு முன்னாடி அந்த கேம்புக்குள்ளாலே அவனை ஆக்கிட்டு, அப்படி கேம்ப் அட்டாக் 2 எண்ணத்தை பண்ணியிருக்காங்க. இப்போது நம்ம செய்தியில் முதல்ல வெஸ்ட் பேங்கை சொல்லலாமாங்கிற அளவுக்கு வெஸ்ட் பேங்கில் தாக்குதல் நடக்குது. இது எதனால்? நேற்று நெதன்யாகு வாயை விட்டு நான் அதை சேர்த்துற போகிறேன், வெஸ்ட் பேங்கை என்னோட அனெக்ஸ் பண்ணிட போகிறேன்னு சொன்னதுனால. அடுத்தது இஸ்ரேல் வந்து இதனால் என்னாச்சு, நேற்று தாக்குதல் நடத்தின யாரையும் அதனால் அரெஸ்ட் பண்ண முடியல. இதுக்கு முன்னாடி ஷஹீத் ஆக்கிடுவாங்க. அந்த வந்து சண்டை போடுறாங்க இல்லையா, இந்த குண்டுகளை கொண்டு முகாம்களில் தாக்குறவங்களும் இந்த மாதிரி வாகனங்களை கொண்டு வந்து இஸ்ரேலிய இராணுவ முகாம்களுக்கு உள்ளால ஏற்றி கிடைச்ச வரைக்கும் லாபம், இறந்த வரைக்கும் இஸ்ரேலுடைய அநியாயம் குறையும்னு நினச்சிட்டு வராங்க இல்லையா. இவங்களை இதுக்கு முன்னாடி ஷஹீதாக்கிட்டு இருந்தான். அவங்களே மாத்திரம் அட்டாக்குன்னு தான் வருவாங்க, நாங்கள் ஷஹீதாகிறதுக்கான தாக்குதல் தான் வருவாங்க. இப்போ 2 நாளாக அவங்க ஒரு புது யுக்தியை கண்டுபிடிச்சிட்டாங்க போல தெரியும். நேற்று இன்னைக்கு யாரையும் அவன் அரெஸ்ட் பண்ண முடியலை, யாரையும் கண்டுபிடிச்சி கொலையும் செய்ய முடியலை, ஷஹீதாக்க முடியலை.
அப்போ ரமலா முழுவதும் காரிடைன் பண்ணிட்டான், சுற்றி சுற்றி தேடுறான், யாரும் கிடைக்கல. இப்போ கிடைச்சா ஜெயிலுக்கு கொண்டு போயிடறான். அதனால் அவன் என்ன செய்கிறான்னா சண்டை போட்டு அங்கே போய் சேர்ந்துருவான், அல்லாட்ட போய் சேர்ந்துருவோங்கிற முறையில் சண்டை போடுவான். அதனால் எப்படி காசால யுத்தம் நடக்கோ அதுக்கு சற்று குறைவான வேகத்தோடு, ஆனால் அதிக வேகத்தோடு வெஸ்ட் பேங்கிலே நடக்குது. ஹிஸ்புல்லா தாக்குதல் ஒரு பக்கம் வீரியமாக போயிட்டு இருந்தாலும் இப்போ வெஸ்ட் பேங்கில் இந்த குழுக்களுடைய சண்டை பெரிதாக போய்கொண்டு இருக்கிறது. அதில் இஸ்ரேல் இராணுவம் காசாவில் இழப்பதை விட அதிகமாக இழந்ததுன்னு சொல்லி ஃபாரின் அஃபேர்ஸ் அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய வெளிவிவகாரத்துறையினுடைய பத்திரிகை, இந்த பத்திரிகை நான் உங்களுக்கு மிகவும் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். அந்த பத்திரிகை நேற்று காசாவில் என்ன நடக்கு, வெஸ்ட் பெங்கில் மேற்கரையில் என்ன நடக்கு, ஹிஸ்புல்லாவில் என்ன நடக்குன்னு ஒரு நீண்ட அறிக்கை விட்டுருக்கு. அதிலிருந்து சில பகுதிகளை நம்ம பார்ப்போம் பின்னாடி. ஆனால் இப்போது அந்த அறிக்கை என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்த ரன் ஓவர் ஆப்ரேஷனை, அதாவது இடித்து செல்லக்கூடிய இந்த தாக்குதலை சமாளிப்பதற்கு இப்பொழுது வழி இல்லை. ஏனென்று கேட்டால் அவர்கள் புதுவிதமான தந்திரங்களை பயன்படுத்தி தப்பித்தும் விடுகிறார்கள். இதனால் ஒரு 7 மேற்கரை வில்லேஜஸை அப்படியே காரிடர் அப்படியே இராணுவத்தை விட்டு வளைச்சி உள்ள ஆட்களை தேடுவது செய்கிறார்கள். ஆனால் யாரும் கிடைக்கவில்லை என்பது செய்தி. இதில் ரெட் கிரசன்ட் என்று சொல்லக்கூடிய இந்த சமூக செயல்பாட்டாளர்களை நேற்று பிடிச்சிருக்கான். அரெஸ்ட் பண்ணி நீங்கள்லாம் ஹமாஸு அல்குஸ்ஸுன்னு சொல்லி பிடிச்சிருக்கான். அவங்க ஐடியை காட்டின பிறகு அவங்கள்ட்ட இருந்த கம்யூனிகேஷன் டிவைஸ்ன்னு சொல்லாங்க, பெரும்பாலும் செல்ஃபோனாக இருக்கும் அல்லது அதுபோல் உள்ள வாகனங்களாக, அதுபோல் உள்ள சாதனங்களாக இருக்கும். அதை கைப்பற்றி இருக்கிறார்கள். இன்னும் அடுத்தால நம்ம ஹிஸ்புல்லா ஏரியாவுக்கு வந்தால் இதுவரைக்கும் இந்த காசாவில் உள்ள சன்னிகளுக்காக இந்தியாவில் இதை கொஞ்சம் அழுத்தமாக சொல்ல வேண்டியது இருக்குது. காசாவில் உள்ள சன்னிகளுக்காக இதுவரைக்கும் ஹிஸ்புல்லாவை சேர்ந்த நீங்கள் ஷியான்னு சொல்லிக்கிட்டால் அவங்க 3300 பேர் உயிரை தந்திருக்கிறார்கள். காலுக்கு மேலே கால் போட்டு பேசிக்கிட்டு அதுக்கு மேலே இது பண்ணிக்கிட்டு இருக்கல, தத்துவங்களை பேசிக்கொண்டு இருக்கவில்லை. அவர்கள் யாரும் முணங்க கூட இல்லை. நீங்கள் ஏன் வீணா அந்த சனிகளுக்காக சண்டைக்கு போய் எங்களை கொல்றீங்கன்னு யாரும் முணங்க கூட இல்லை. ஏன்னா 1988 தொடங்கி ஒரு 32-40 வருஷமாக அந்த மக்களுக்கு இந்த கல்வி போயிட்டு இருக்கு. பாலஸ்தீனத்தை மீட்கணும், அல் அக்ஸா பள்ளிவாசல் நமக்குள்ளது, அதை அவன் ஜுடேசேஷன் என்று சொல்லக்கூடிய ஈதமயமாக்குதலை செய்கிறான். அதிலிருந்து நம்ம அதை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த கல்வி அவர்களுக்கு போய்கொண்டு இருப்பதால் இதெல்லாம் ஹசன் நஸ்ருல்லா என்ன சொல்லுவாருன்னா, யாரும் அவருடைய படையில் இறந்து விட்டால், போராளிகள் இறந்து விட்டால் on the way to martyrdom அப்படி தான் சொல்லுவார்கள். அவர்கள் Martyrdom to Al Quds, Al Quds ஜெருசலத்தை மீட்பதற்கான போரில் அவர்கள் ஷஹீதானார்கள் என்று தான் சொல்லுவார். ஆக இப்படி ஒரு இழப்பை அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நேற்று ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல்லாம் வேறு ரேஞ்சுக்கு போயிட்டு ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸ் என்னமெல்லாம் தாக்கியிருக்காங்க தெரியுமா? அதாவது ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸில் air force war control room, அடுத்தது management and supervision of air force control room, அதுக்கடுத்தது சூப்பர்விஷன் அத்தாரிட்டின்னு சொல்லி இப்படி இராணுவத்தை இயக்குகிற டைரக்டரேட் இயக்கங்களை எல்லாம் தாக்கியிருக்கிறார்கள். 6 டைரக்டர்ஸ் ஆஃப் the military, மிலிட்ரியினுடைய அதாவது ஏர்ஃபோர்ஸுடைய விமானப்படையினுடைய 6 முக்கியமான இயக்குநர்கள் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். 6 கில்டு. அவங்க பேரெல்லாம் இஸ்ரேல் கொடுக்குது. கேப்டன் மர்கோவஸ், சார்ஜன் சோலியா எல்போம், சார்ஜன்ட் டோரன்சான், நில் ஹேக்கர் என்று அவர்களுடைய பெயர்களையும் இஸ்ரேல் கொடுத்திருக்கிறது. 12 கேப்டன் மட்டும் அழிஞ்சிருக்காங்க. அதுக்கு மேலே அந்த கண்ட்ரோல் ரூமில் இருந்த எல்லா இஸ்ரேலிய இராணுவத்தினரும் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இங்கே லெபனான் பார்டர்னால் உங்களுக்கு இப்போ இந்த லித்தானி ரிவருக்கு பக்கத்தில் உள்ள பில்டிங்கெல்லாம் இஸ்ரேலிய இராணுவம் இருந்தது. இப்போ அங்கே இருக்க முடியாதுங்கிற நிலை வந்திருக்கு. நேற்று அப்படி 12 இராணுவத்தினர் குடியிருந்த வீடுகளை தாக்கி இருக்கிறார்கள். அந்த வீடுகளில் இருந்தவர்கள் முற்றாக அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அப்படி இங்கே பார்க்கும்போது இங்கேயும் ஒரு காயம்பட்டும் அழிந்தும், அவன் காயம்பட்டதான் சொல்கிறான். ஆனால் அவர் 12 ஆஃபீஸர்ஸ் மட்டும் இறந்ததை பட்டியலே கொடுத்துட்டான் இஸ்ரேலிய இராணுவம். இதுலேயோ ஒரு 350க்கு மேற்பட்டவர்கள் காயப்பட்டிருப்பார்கள், இறந்திருப்பார்கள். அது இராணுவத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இறந்தால் மட்டும் ரொம்ப விமர்சனையாக அந்த ஜனாசா அடக்கமும் அந்த சவப்பெட்டி ஊர்வலமும் நடக்கிறது. அவர்களுடைய பேரும் வெளியில் வருது. இராணுவத்தில் இருக்க சாதாரண போராளிகளுக்கு அந்த மாதிரி எந்த இதுவும் இல்லை. அவங்க காயம்பட்டார்கள்னே சொல்லிகிட்டு இருக்கேன் இன்னும். அடுத்தது ஒரு ஆம்புஷ் பண்ணியிருக்காங்க, உள்ளே விட்டு, அதாவது லெபனானுக்கு பார்டருக்கு உள்ளே விட்டு அடிச்சிருக்காங்க. எல்லா அந்த நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஃபாரின் அஃபேர்ஸ் சொல்லுது, ஃபாரின் அஃபேர்ஸ் கமிட்டி பத்திரிகை சொல்லுது, ஹிஸ்புல்லாவுடையோ ஹமாஸோடையோ போர் வெற்றி என்பது நிச்சயமாக இல்லை. நீ வேணா அப்பாவிகளை அழிக்கலாம். இப்போ நடந்துகிட்டு இருக்கிறதெல்லாம் குடிமக்களுடைய கட்டடங்களை இடிப்பது தான். நீ கட்டடத்துக்கு கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. சிம்பிளாக சொன்னால் அந்த அறிக்கையை இப்படி தான் சொல்லணும். நீ கட்டடங்களோடு சண்டையிட்டு கொண்டு இருக்கிறாய், அவர்கள் உன்னுடைய இராணுவத்தோடு சண்டையிட்டு கொண்டு இருக்கிறாய். உன்னுடைய சண்டையில் இறப்பவர்கள் அப்பாவிகள், பொதுமக்கள், குழந்தைகள், பெண்கள். அவர்களுடைய சண்டையில் இறப்பது உன்னுடைய இராணுவம் மட்டுமே.
வேறு எதுவும் இல்லை. எங்கேயாவது அவங்க ஒரு 25-30 வில்லேஜெல்லாம் வெக்கேட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. சொல்லி சைரன் சத்தத்துக்கு பிறகு தாக்குதல் நடத்துகிறாங்க. அந்த தாக்குதலில் ரோட்டில் போனால் 1-2 பேர் காயம்பட்டான்னு தான் நீ சொல்ல முடியுமே தவிர, மற்றபடி இந்த தாக்குதல் அவர்களுடைய வீரியமான தாக்குதல் எப்படி நடந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் உன்னுடைய இராணுவத்தை மட்டுமே இராணுவ தளங்களை மட்டுமே தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். இப்போது கேப்பபிலிட்டிஸை பற்றி அதில் ஒரு அனாலிசிஸ். அதாவது கேப்பபிலிட்டிஸ்ன்னு சொன்னால் ஹமாஸோடைய தாக்குதல் சக்தி எப்படி இருக்குது 404 நாட்களுக்கு பிறகு, ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் சக்தி எப்படி இருக்குது 404 நாட்களுக்கு பிறகுன்னு பார்த்தா ஹமாஸோடைய தாக்குதல் சக்தி வீரியம் அதிகமாக இருக்கிறது. நீ இடித்தது அங்கேயும் கட்டடங்களையும் அப்பாவி மக்களையும் தான். அந்த மக்களை நீ வந்து பெரிய அளவில் கொலை செய்துட்டு இருக்கேங்கிறது உனக்கு எந்த திருப்தியும் தராது. அதெல்லாம் பின்னாடி இன்டர்நேஷ்னல் லெவலில் உன் தலையில் வந்து விடிய போகுது. அது ஃபாரின் அஃபேர்ஸ் சொல்லுது. எனக்கு இந்த வார்த்தையில் நம்பிக்கை இல்லை. அது இன்டர்நேஷ்னலாக இப்போ என்ன நடக்கும்னு ஒன்றும் தெரியல. அரபு நாடுகளே காலை வரும்போது ஐரோப்பிய நாடுகள்லாம் சேர்ந்து நெத்தன்யாகுவை தண்டிப்பான்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால் உனக்கு இன்டர்நேஷ்னலாக உனக்கு எதிராக ஒரு பில்டப்புக்கு இந்த ஷஹீதுகளுடைய எண்ணங்கள் வந்து பெருகி கொண்டு இருக்கின்றது. எண்ணிக்கை பெருக பெருக உன்னோட ஐசோலேஷன், உன்னுடைய நீ தனிமைப்பட்டு நிற்பது அதிகமாகிறது என்று சொல்லி அது கடைசியில் ஒரு விஷயத்தை சொல்லுகிறது. 20 ஆண்டுகளாக ஆப்கானிஸ்தானில் இதுதான் நடந்தது என்பதை இஸ்ரேலுடைய இராணுவத்தினுடைய பார்வைக்கு வைக்கிறோம் என்று. அடுத்தது ஒரு சீரியஸ் இன்சிடெண்ட் லெபனானில் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சீரியஸ் இன்சிடெண்ட் என்னான்னு சொல்லலை. நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்தார்களாம். ஆனால் அந்த மேட்டரை வந்து பப்ளிஷ் பண்ணக்கூடாது. இப்போ எப்படின்னா இஸ்ரேலிய பத்திரிகைகள்லாம் செய்தியை தரும்போது ஒரு தலைப்போடு தருது, அலவுட் டு பப்ளிஷ், எங்களுக்கு வெளியிடுவதற்கு அனுமதிக்கப்பட்டது அப்படின்னு ஒன்றை கொடுக்குது. அதில் இந்த இன்சிடெண்ட்டை பற்றியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. அதுக்கப்புறம் ஹைபர் ஆப்ரேஷன் ஒன்று இது பண்ணியிருக்காங்க. அதில் ஹிஸ்புல்லா அந்த ஹைபர் ஆப்ரேஷன்ஸுக்குன்னு சில விதிகளை வகுத்திருப்பாங்க போல தெரியுது. அதனுடைய கோஷம் ஒன்று சொல்லியிருக்காங்க, அட் your service, உங்களுடைய சேவையில், ஓ ஹசன் நஸ்ருல்லா, ஹசன் நஸ்ருல்லா அவர்களே உங்களுடைய சேவையில் என்று நேற்று டெல் அவிவில் 10 இண்டஸ்ட்ரீஸை போட்டு தள்ளியிருக்காங்க. ஒருவேளை ஹசன் நஸ்ருல்லா அவர்களிடத்தில் நீங்கள் இந்த ஆயுதங்கள் உற்பத்தி ஆகிற இடத்தையும் ஆயுதங்கள் அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய இதையெல்லாம் வச்சு அசம்பிள் பண்ணுற பாயிண்ட்டையும் நீங்கள் அடிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க பொழுது.
டெல் அவிவில் 10 இடத்த தாக்கியிருக்காங்க. டெல் அவிவில் மக்கள் தலையை தூக்கி வாழவே முடியலை. கமந்து படுத்து சொல்லி ஒரு ட்ரைனிங் போல் தெரியுது. பின்னாடி கையை வச்சுக்கிட்டாங்க. பின்னாடி கையை வச்சுக்கிட்டு பொட்டலங்களை கீழே போட்டு அதில் முகத்தை புதைச்சிக்கிட்டு படுத்து கிடக்குறாங்க. இப்படி ஒரு வாழ்க்கை அங்கே. ஜபாலியாவில் இடத்த விட்டு இடம் மாறி போனோம். உணவுப் பொருட்கள் இப்போ எல்லா குழுக்களும் கொடுக்குது, எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு வந்து கொடுக்குறான். என்ன மாதிரி அசிங்கம் பாருங்கள். உணவுப் பொருட்களை இவனாக விட்டுருக்கலாம். இப்போ இவனால் ஒன்றுமே பண்ண முடியல. 7500 லாரியில் நிற்கிது. ரஃபாலையும் ஃபிலாடெல்ஃபியா அபு கரீம் சலூமில் எல்லா லாரிகளையும் இவங்க போய் தாராளமாக எடுத்துகிட்டு வராங்க. எகிப்து இதில் கொஞ்சம் சாஃப்டாக நடந்துக்கிட்டு, ஏன்னா அதுக்கு அந்த ஏரியா அதனோட ஏரியாவில் தான் நிற்கிது வாகனங்கள். அது அங்கே உள்ள இராணுவ வீரர்கள் லஞ்சமும் கேட்குறதில்ல, இதுவும் கேட்குறதில்ல, எடுத்துகிட்டு போங்கடா அப்படின்னு தள்ளி விட்றாங்க. அப்படி இருக்குது. அடுத்தது ஈரான். ஈரான் வந்து ஒரு 8 இஸ்ரேலிய மொசாதை சார்ந்தவர்களை ஈரானில் கைது செய்து அவங்கள விசாரித்து உடனே மரண தண்டனை வழங்கி இருக்கிறது. மரண தண்டனைன்னா வழங்கிட்டு அப்புறம் அப்பீலு காத்திருக்கையில் உடனே போட்டு தள்ளியாச்சு. அடுத்தது ஹூத்திஸ் வந்து 10 தாக்குதலை, அது அந்த யுஎஸோடைய சென்ட்ரல் கமாண்ட் வந்து நாங்கள் 10 தாக்குதலை ஹூத்திஸ் மீது நடத்தினோம். ஹூத்திஸ் மீது நடத்தின தாக்குதலில் எதுவுமே ஹூத்திஸ் மீது இந்த 10 தாக்குதல் நடத்தினா அவர்களோட கேப்பபிலிட்டிஸை குறைக்கிறது. இந்த நான் சொன்ன ஃபாரின் அஃபேர்ஸு கேப்பபிலிட்டிஸை பற்றி சொல்லும்போது ஹிஸ்புல்லாவுடைய கேப்பபிலிட்டிஸு அதிகமாயிருக்கு. ஹசன் நஸ்ருல்லா இறந்த 40, இன்னைக்கு 45 நாள் ஆகுது. 45 நாளில் அவங்க அதிகமான தாக்குதல் நடந்தாங்க. ஹமாஸோடைய தாக்குதலும் அதிகமாக வீரியம் அடைந்திருக்கிறது. இப்போ யாருடைய கேப்பபிலிட்டிஸ் குறைஞ்சிருக்குன்னா இஸ்ரேலுடைய சண்டையிடும் சக்தி தான் குறைந்திருக்கிறது. இராணுவத்துக்கு ஆள் வரமாட்டேன்னு சொல்ல இல்லை, 6 மாதம் போய் ஃபீல்டில் நிற்கணும்னு சொன்னவங்களுக்கெல்லாம் 3 மாதம் குறைச்ச பிறகும் ஆட்கள் வரலை. அதுக்கு பிறகு நீ இந்த பஃபர் சோனுன்னு ஒன்றை சுற்றி உனக்கே நீ வேலி போட்டுக்கிட்ட, அதை நீ வெற்றின்னு காட்டிகிட்டு இருக்கிய, அதுதான் மிகப்பெரிய இது. அடுத்தது நேற்று அமெரிக்கன் டஸ்ட்ராயரை அடிச்சிருக்காங்க. அவன் இன்னும் ரெட் சீல வந்துக்கிட்டே இருக்கான், செங்கடலில் இன்னும் வந்துக்கிட்டே இருக்கான், இவங்க தாக்கிக்கிட்டே இருக்காங்க. ஈராக்கிய ரெசிஸ்டன்ஸ் இலியாட்டை அடித்து தாக்கியிருக்காங்க. துருக்கி ஒரு முனாஃபிக்கான நாடு, அவன் நாங்கள் இஸ்ரேலோட ரிலேஷன்ஸ்லாம் கட் பண்ணிட்டேன்னு சொல்லான். அடுத்த அறிவிப்பில் வியாபார இதை மட்டும்தான் கட் பண்ணிட்டோங்கிறான். இன்னும் இஸ்ரேலோட ஒப்பந்தம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த முனாஃபிகள் பட்டியலை தான் இதையும் சேர்க்கணும். அடுத்தது சிரியாவில் அமெரிக்கா பேஸை சிரியானோட இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸும் ஈராக்கோட இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸும் சேர்ந்து தாக்கி இருக்கிறது. அமெரிக்கா இவர்களுடைய தளங்கள் சிலவற்றை தாக்கியதாக சொல்லுகிறது. எந்த கேஷுவாலிட்டியும் பற்றி தெரியல. இனி ஒரு அதிர்ச்சியான தகவல் உலக ஊடகங்களில் என்னவென்று சொன்னால், அதிர்ச்சி இஸ்ரேலுக்கு சைனாவுடைய Laser வெப்பன் சொல்லக்கூடியது ஈரானுக்கு கொடுத்துருக்கான். இது வந்து இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் தாக்க வரும்போது அதை தடுக்கக்கூடிய சக்தி உள்ளதான். அதை இப்போ இம்ப்ரூவ் பண்ணி சைனாவும் ஈரானின் சயின்டிஸ்டுமா சேர்ந்து அதை ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணி வான்வழி தாக்குதலை பலப்படுத்தி இருக்கிறார்கள். வான்வழி தாக்குதலை பலப்படுத்துவதற்கான காலகட்டத்தை எடுக்கிறது இஸ்ரேல். அந்த காலகட்டம் முடிந்தவுடன் வான்வழி தாக்குதலை தடுப்பதற்கான ஆராய்ச்சிகளையும் அதற்கான ஆயுதங்களையும் செய்து கொண்டு இருக்கிறது ஈரான். அது முடிந்தவுடன் ஈரான் தாக்கும் என்று ஒரு அறிக்கை. அது இஸ்ரேலை கதிகலங்க வைத்திருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் ஒன்றாக கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.